மக்களே, பாசிப்பருப்பு பாயாசம் எப்படி வைக்கிறது வாங்க பார்க்கலாம். ஒரு கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வறுத்துக்கலாம். பொன்னிறம் ஆக தண்டி வறுக்கணும். பொன்னிறமாக வதங்கிருச்சு, கழுவிக்கலாம். கழுவிட்டு வறுக்கலாம். நான் முதவே வறுத்துட்டு கழுவுவேன். கழுவியாச்சு. 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக வைப்போம். 3 விசில் வேக வச்சுட்டு பார்ப்போம். நல்லா குழைவா அப்படி பிசைஞ்சு விட்டுட்டு 1 டம்ளர் வெல்லம் போட்டு காய்ச்சி வச்சுருக்கேன். பாகை காய்ச்சி வச்சுருக்கேன். மண்ணு கிண்ணு இருக்குன்னு சொல்லி தண்ணி ஊற்றி காய்ச்சி வச்சுருக்கேன். 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி வெல்லம் காய்ச்சினதை ஊற்றிக்கலாம். மண் இது இருக்கும், இப்படி வடிகட்டி ஊற்றிக்கலாம். ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். நல்லா கரையட்டும். நல்லா ஒரு கொதி கொதிக்கவும் பார்ப்போம். நல்லா கொதிச்சு அப்படி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஊற்றிக்கலாம். இதை ஊற்றி ரொம்ப கொதிக்கக்கூடாது, ஒரு கொதியிலே அமர்த்தி விட்டுறணும். முந்திரி பருப்பு, தேங்காய் சீல் ஒரு பீஸு, அது தொலியை சீவிட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கிஸ்மிஸ் பழம் மூணையும் வறுத்துக்கலாம் நெய்யில். நெய் வீட்டிலே காய்ச்சின நெய் வேணும்னா சொல்லுங்கள், வீடியோ போடுறேன். நல்லா பொரிஞ்சிருச்சு, அடுப்பு அமர்த்திக்கலாம். நெய்யில் வறுத்ததை ஊற்றிக்கலாம். பாயாசம் ரெடி ஆயிடுச்சு, அடுப்பு அமர்த்திக்கலாம். மக்களே, பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு, வாங்க பார்க்கலாம்.
செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு என்னான்ட்டு. நல்லா இருந்துச்சா? நீங்கள் பண்ணி பாருங்கள்.